என்னை கூப்பிட்டு ஒரு பொன்னாடை போர்த்தி ஒரு விருது கொடுக்க போகிறார்கள் என்று இவன் தலையை ரெடியாக இப்படி குனிஞ்சு வச்சிருந்தான். யாராவது பொன்னாடையை தூக்கினாலே நாம் குனிஞ்சிடுறோமே, நமக்கு தான் என்று. அந்த மாதிரி பொன்னாடையை இவன் தூக்கி போட போறான் என்று நினை சென்றாராம். அடுத்த நிமிடம் மெரினா பீச்சிலே ஒரு எள் விழுந்தால் சத்தம் கேட்கிற அளவுக்கு அமைதி நிலவியதாம். இதை சொல்லிவிட்டு என்னுடைய ஆசிரியர் சொல்வார், காந்தியினுடைய பேச்சல்ல அந்த சபையை அடக்கியது, அவருடைய சத்தியம்தான் பேச்சை சபையை அடக்கியது என்பார். இன்றைக்கு வர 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 அந்த நம்பிக்கை குறைந்து கொண்டே போகிறது. வார்த்தைக்கு சத்தியம் அழகில்லை என்று நினைக்கிறார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு பொய் பேச முடியுமோ அந்த பொய்யை விதம் விதமாக பேசுகிறார்கள். மற்றவர்களை மகிழ்விப்பதாக நினைத்து பொய் சொல்வதையே ஒரு வழி போட்டேன். இதெல்லாம் உடல் சார்ந்த முயற்சிகள். என்ன பிரயோசனம்? உடல் அழிந்து போய்விடும், உயிர் அழியாது. ஆகவே நீ முயற்சிக்கிறதா இருந்தால் அந்த உயிருக்காக முயற்சி செய்ய வேண்டும். உடலுக்காக முயற்சி செய்து நீ என்னதான் முயற்சி செய்தாலும் அது கடைசியில போகத்தான் போகுது. நீ எவ்வளவுதான் போற்றினாலும் போகத்தான் போகிறது. போக போகிற இந்த உடலுக்கு நீ என்னதான் பாடுபட்டாலும், எவரை வைத்து நீ வைத்தியம் செய்தாலும் போவாய். அல்ல சத்தியம் இல்லை. மகாராணியே போயிட்டார். மகாராணி என்று நான் சொல்றது அந்த நாட்டு மகாராணியே. மகாராணியே போய்விட்டார். அப்ப எல்லாரும் போவார்கள். அப்ப இந்த போகிற உடம்புக்கு போகாத உயிருக்கு பாடுபடு, உயிர் நிற்கும். உயிருக்கு பாடுபடுவது என்றால் என்னவென்று கேட்டால், அதை நித்தியமான ஒரு இடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த உயிரை நித்தியமான ஒரு இடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு வீடு என்று பெயர். வீடு என்பது இறைவனுடைய திருவடி. அந்த திருவடியிலே உயிரை கொண்டு போய் சேர்த்து விட்டாயானால் அதனாலே நீ பயன்பெறுவாய். அதுக்கு கூட நீ தனியே முயற்சிக்க வேண்டாம். ராமாயணத்தை படி, அது தானாக கிடைக்கும் என்றான் கம்பன். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வலியதாக்கும் வேரி அங்கமலை நுழை என்றால் மகாலட்சுமி என்ற அர்த்தம். தேன் பொருந்திய தாமரையிலே இருக்கிறவள். ராமாயணத்தை படித்தால் இதெல்லாம் நடக்குமா? சரி நடக்கட்டும், அதுக்கு மேலே என்ன நடக்கும்? மகாலட்சுமி தாமரையில் இருந்தபடி யாரோ ஒருத்தன் ராமாயணம் படிக்கிறானமா என்று இப்படி திரும்பி பார்ப்பாளாம். பார்த்தா அடுத்த நாளே வீட்டிலே பொன் குவியுமா. வேறு எங் கமலை நோக்கும். இதை சொல்லிவிட்டு சொன்னான், இதெல்லாம் எப்ப சார் நடக்கும், யாருக்கு நடக்கும் என்று கேட்டோனே கம்பன் சொன்னான், நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு கூடிய சிலை இராமன் தோல் வலி கூறுவோர்க்கே. ராமனுடைய கதையை எவன் சொல்கிறானோ அவனுக்கெல்லாம் இதெல்லாம் தானாக நடக்கும் என்று விட்டான். அதனாலே தான் நான் நினைத்து பார்க்கிறேன், கம்பனை பாராட்டியவர்கள் எல்லாரும் நிறைந்து வாழ்ந்தார்கள். இஸ்மையிலாகட்டும் கம்பனடிப்பொடியாகட்டும் இப்பேற்பட்ட மனிதர்கள். நான் 80ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது இருந்த தமிழ்நாடு வேறு, இருந்த தமிழ்நாடு வேறு. நான் எத்தனை காலம் பேசிக் கொண்டிருப்பது? மற்ற கூட்டங்களிலே மற்ற சபைகளிலே வந்து மற்றவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருப்பது எவ்வளவு காலத்துக்கு? நான் எனக்காக பேச வேண்டிய பேச்சென்று ஒரு பேச்சு இல்லையா? மற்றவர்களை திருத்த நான் பேசுவது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னை திருத்த நான் பேச வேண்டாமா? கம்பனை மற்றவர்களுக்கு நான் சொல்வது ஒரு புறம் இருக்கட்டும், கம்பனை எனக்கு நான் சொல்லிக் கொள்ள வேண்டாமா? கம்பனை படித்தவர்கள், பேசியவர்கள், கம்பனுக்காக வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஏன் உயர்ந்தார்கள் என்று கம்பனே ஒரு பாடலிலே சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறான். ஒவ்வொரு சொல்லும் சத்தியம். இருக்கிற தமிழ்நாடு வேறு, மனவருத்தத்தோடு சொல்லுகிறேன். அப்போதிருந்த அறிஞர்களை கண்டு நான் விதிர்விதித்திருக்கிறேன். வாரியார் சுவாமியாகட்டும், புலவர் கீரனாகட்டும், கீவாஜாவாகட்டும், ஆசா ஞானசம்பந்தனாகட்டும், தேப்போமியாகட்டும், மாப்போசியாகட்டும், தமிழறிஞர்கள் என்றால் அவர்கள் வந்தால் மற்றவர்கள் எழும்புவார்கள், அப்படித்தான் இருந்தார்கள். தமிழறிஞருக்கு இருந்த மதிப்பை நான் பார்த்திருக்கிறேன், அவர்களுடைய கல்வி செருக்கை பார்த்திருக்கிறேன். எப்படி படித்திருந்தார்கள் தெரியுமா? பெரிய பேச்சாற்றல் இல்லாதவர்கள் கூட தம்முடைய அறிவுத்திறனாலே சபைகளை அப்படியே இழுத்து வைத்திருந்தார்கள். வாய் திறந்தால் அப்படி ஒவ்வொரு வார்த்தையையும் நாம் கையேந்தி தாங்க வேண்டும். அப்படித்தான் என்னுடைய குருநாதர் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசினார். எனக்கு அது சொன்னால் அப்படியே நின்று கொண்டு தலைப்பை விட்டு போய்விடுவேனோ என்று அச்சமாகிறது. அந்த அறிஞர்கள் எல்லாம் நாளடைவிலே மெல்ல மெல்ல மறைந்து இன்றைக்கு ஒரு விளையாட்டு மேடைகளாக இயல்துறை மேடைகள் மாறிவிட்டது. எங்கள் ஐயா பேசி, அதனால்தான் நம்முடைய பேச்சுகள் மனிதருடைய உயிரை தொடுவதில்லை, வெறும் புத்தியை தொட்டு விழுந்து விடுகின்றன. ஒரு நல்ல பேச்சினுடைய லட்சணம் அது ஒரு மனிதனுடைய உயிரை தொட வேண்டும், அதுதான் பேச்சு. நான் என்னையும் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன், என்னையும் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன். நான் இப்பொழுதெல்லாம் எனக்கு பேச வேணும் என்ற தேவையே இல்லை. நேற்று கூட நான் இறங்குற பொழுது ஒன்றும் கவலைப்பட்டு இறங்கவில்லை, சந்தோஷமாகத்தான் இறங்கினேன். ஏனென்றால் பேசியது போதும் என்ற மனநிலை வந்துவிட்டது. பேசியது போதும் என்ற மனநிலை வந்துவிட்டது. புத்தகத்திலே குறிப்பெழுதாமல் புத்தியிலே குறிப்பெழுதி அந்த விஷயம் முழுவதையும் உள்வாங்க முடியாது. அவ்வளவு விஷயத்தை ஒரு பேச்சிலே கொட்டுவார்.
இன்றைக்கு அப்படி ஒன்றும் அவசியமில்லை. சொல் அழகு தெரிந்தால் பேசிவிடலாம். வெறுமனே வார்த்தைகளை கொட்ட முடிஞ்சால் பேசிவிடலாம். இப்போ பேச்சாளர்கள் பல பேர் அப்படி இருக்கிறார்கள். எல்லாரையும் நான் சொல்லவில்லை. கம்பனடிப்பொடி அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் ராமாயணத்தை வாழ்ந்தார்கள். எப்பேற்பட்ட அறிஞர் தெரியுமா? நான் தமிழாராய்ச்சி மாநாட்டுக்கு வருகிறேன், மேடை போட்டிருக்கிறார்கள், அறிஞர்களை அறிமுகப்படுத்துகிற ஒரு மேடை. நான் மேடைக்கு கிட்டையும் போக முடியாது. அவனை கூப்பிட்டேன். கூப்பிட்டு சொன்னேன், ஒரு துண்டிலே எழுதி, ஐயா இலங்கையிலிருந்து உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம் என்று ஒரு துண்டிலே எழுதி அந்த துண்டினை அந்த பையனிடம் கொடுத்து, மேடையிலே கம்பனடி பொடி என்று ஒருத்தர் இருப்பார், அவரிடம் கொடு என்றேன். அவனுக்கு கம்பனடி பொடியை தெரியவில்லை. அவரை எப்படி அப்படி இருப்பார் என்று கேட்டார். எனக்கும் அவரை நான் அதுக்கு முதல் சந்தித்ததில்லை. நான் சொன்னேன், அவர் சட்டை போடாமல் இருப்பார். கம்பனடி பொடிக்கு அடையாளம் அதுதான். சட்டை போட மாட்டார், ஒரு துண்டு தான் போடுவார். எனக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது வேறு ஒன்றும் தேவையில்லை, என் குருநாதரை பார்க்க வேண்டும், கம்பனுடைய படியை பார்க்க வேண்டும், இது ரெண்டு தான் தேவை இருந்தது. அலைந்து திரிந்து என்னென்னமோ பாடுபட்டு போனேன். அப்போ யாரோ சொன்னார்கள், அந்த மேடையிலே கம்பனடி பொடி இருக்கிறார் என்று சொன்னார்கள். என்னென்னமோ களவெல்லாம் பண்ணி உள்ளே பூந்து விட்டேன். அப்போ பூரக்கூடிய உடம்பு இருந்தது. உள்ளே புகுந்து விட்டேன். போனால் மேடையிலே இருக்கிறார் கம்பனடி பொடி என்று சொன்னார்கள். அவரை சந்திக்க வேண்டும். லட்சக்கணக்கான மக்கள். அந்த மேடைக்கு ஒரு பையன் இந்த சோடா எடுத்துட்டு போய் வந்தான். சும்மா இருக்க புகழ் வரும். அதைத்தான் நான் விளையாட்டாக சொன்னேன். சத்தியம். 2.5 ஆண்டுகளாக நான் இந்த நாட்டிலே பேசவே இல்லை. நான் கூட நினைத்து கொண்டு வந்தேன், என்னை எல்லாரும் மறந்திருப்பார்கள் என்று. இப்பொழுதுதான் அதிகம் நினைவு வைத்து பாராட்டுகிறார்கள். என்னவென்றால் கம்பனை தொட்டதால் வந்த சக்தி, கம்பனை தொட்டதால் வந்த சக்தி. நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம். அடுப்பது சொன்னான், வீடியல் வலியதாக்கும். நாங்கள் செய்கிற முயற்சிகள் எல்லாம் உடல் சார்ந்த முயற்சிகள், உயிர் சார்ந்த முயற்சிகளை நாம் கைவிட்டு பலகாலம் ஆயிற்று. உடல் சார்ந்த நான் கார் ஓடினேன், வீடு வாங்கினேன், காசு சேர்த்தேன். இப்பொழுது அவர்கள் தான் அதிகம் பொய் சொல்லுகிறார்கள். கம்பன் சொன்னான், ராமாயணத்தை படித்தால் என்ன நிகழும் என்று, என்ன பயன் வரும் என்று கேட்ட பொழுது சொன்னான், நாடிய பொருள் கைகூடும். என்னவென்றால் ஆளுக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது. எனக்கு இருக்கிற விருப்பம் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இருக்கிற விருப்பம் அவருக்கு இல்லை. ஆளுக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது. விருப்பம் கைகூடும் என்று சொன்னால் போதாதா? கம்பன் நினைத்தான், இல்லை, எவரெவர் எதை எதை விரும்புகிறார்களோ அவரவர்க்கு அது அது வீட்டுக்கு தானாக வந்து சேரும். எப்படி வந்து சேரும் அதை கடைசியிலே சொல்லுகிறேன் என்கிறான். நாடிய பொருள் கைகூடும். அடுத்தது சொன்னான், ஞானமும் புகழும் உண்டாம்.
அறிவுக்காக படிக்கிறோம் என்று சொல்கிறோமே, நீ படிக்க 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 அறிவில்லை, ஞானம் பெருகிவிடும். ஞானம் பெருகினால் புகழ் வருவது இயல்பு, அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. அதுக்கு நான் ஒரு சாட்சி. கம்பனை தொட்டாலே புகழ் வருகிறது. சத்தியத்தோடு தொட வேண்டும், அவ்வளோதான். அப்போ நான் ஜெயராஜ் சொன்னார், நானும் தொட்டு பார்க்குறேன்றது புத்தகத்தை தொட்டால் புகழ் வராது. சத்தியத்துக்கு ஆட்பட்டு நின்று கம்பனை தொட்டு பாருங்கள், வருகிற ஒவ்வொரு சொல்லும் சத்தியம். இன்றைக்கெல்லாம் ஒரு ஆளை பாராட்ட விட்டால் சும்மா பாராட்டுகிறார்கள், ஒரு அர்த்தமே இல்லாத சொற்கள். என்றைக்கு சொற்களுக்கு அர்த்தம் இல்லையோ அன்றைக்கு அந்த சொற்கள் பிணங்களுக்கு சமம், பிணங்களுக்கு சமமாகி விடுகிறது. சும்மா புகழ்வார்கள். அப்படி இல்லாமல் கம்பன் பாடுகிறான், கம்பன் சொல்லுகிறான் என்றால் ராமாயணத்தினுடைய பெருமையை சொல்லி ஒரு பாடல் வைத்திருக்கிறான். கவிச்சக்கரவர்த்தி சொல்லுகிறான் என்றால் ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு எழுத்தும் சத்தியம். பழைய காலத்திலே அப்படித்தான் இருந்தார்கள். இப்போ கலியுகம் முத்த முத்த முத்தத்தான் பொய் என்பது வளர்ந்து விட்டது. ஓம் நான் சொல்லுகிறேன் என்றால் நீங்கள் சொன்ன பாராட்டுகள் எல்லாம் எனக்குரியது அல்ல, கம்பனுக்குரியது. நான் இந்த பாராட்டுக்களை கம்பனுக்கு போய் சொல்லுகிறேன், இந்த பாராட்டுக்களை திருவள்ளுவருக்கு சொல்லுகிறேன், இந்த பாராட்டுகளை சேக்கிழாருக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த 2.5 ஆண்டுகளாக நான் தமிழ்நாட்டுக்கு வரவில்லை. அதற்கு முன்பு ஒரு 5 ஆண்டுகள் இருக்கும் என்று நினைக்கிறேன். மாதம் 3, 4, 5 தரம் வந்து போய் கொண்டிருந்தேன். கடந்த 2.5 ஆண்டு காலம் நான் வரவே இல்லை. ராமன் ஐயாவையும் சுசீந்திரன் ஐயாவையும் நம்ம தலைவரையும் நான் நோகச் செய்து விட்டேனோ என்று நினைத்தேன். இன்றைக்கு கூட பகல் நிகழ்ச்சிகளிலே ஒரு சில பேச்சாளர்கள் அவர்களை கொஞ்சம் கண்டிப்பது போல இருந்தது. எனக்கு மனதுக்கு ரொம்ப வேதனை தந்தது. நிகழ்ச்சி ஒழுங்கிலே கொஞ்சம் நெருக்கம் ஏற்பட்டு விட்டது உண்மை. அதற்கு காரணம் இவர்களெல்லாம் கம்பன் மேல் வைத்திருக்கிற பெரும் பித்து என்று தான் நினைக்கிறேன். இந்த 3 நாட்களுக்குள்ளே எவ்வளவு கேட்க முடியுமோ அவ்வளவு கேட்டுவிட வேண்டும் என்று நிகழ்ச்சிகளை போட்டு அடை வைத்ததால் தான் இந்த கஷ்டம் ஏற்பட்டது. அதிலே அவர்களுடைய அலட்சியம் தெரியவில்லை, கம்பன் மீதான அவர்களுடைய அன்பு தெரிகிறது என்பதை நான் பணிவோடு சொல்லிக் கொள்கிறேன். என்னால் உங்கள் மனதுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் மன்னிப்பு கோருகிறேன். கம்பன் மிகப்பெரிய கவிஞன். கம்பனை தொட்ட யாரும் தாழ்ந்ததில்லை. இது என்னுடைய இந்த 43 ஆண்டு கால அனுபவத்தை வைத்து சொல்லுகிறேன். கம்பனை தொட்ட யாரும் தாழ்ந்து போனதில்லை.
திறந்து ஏதோ சொல்கிறான். என்ன சொல்கிறாய் என்று கேட்டால் சொல்கிறான் இல்லை. இந்த மனைவிக்கு ரொம்ப கோபம் வந்து விட்டது. இன்றைக்கு ஒரு முடிவு காட்டுவது என்று இருந்தால் இவன் இந்த உள்ளே இருந்து வெளியிலே வந்த உடனே சொன்னால், நீ எனக்கு இன்றைக்கு என்ன நீங்கே செய்கிறாய் என்பதை சொல்ல வேண்டும். நான் உன் மனைவி, எனக்கு தெரியாத ஒரு விஷயம் உனக்கு இருக்கக்கூடாது. ஆகவே நீ என்ன செய்கிறாய், எங்கே வெளியிலே போய் வந்து இந்த பெட்டிக்குள்ளே என்ன வைத்திருக்கிறாய், என்ன திறக்கிறாய், என்ன சொல்கிறாய், தயவு செய்து எனக்கு சொல்லு. இல்லாவிட்டால் நான் இன்றோடு நான் என் தாய் வீட்டுக்கு போகிறேன். பெண்கள் பாவிக்கிற கடைசி அஸ்திரம் அது அசி என்று தான் நான் நினைக்கிறேன். கம்பனே சொல்கிறான், கம்பன் காவியத்தை படிக்கிறவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்று ஒரு காப்புச் செய்யுளிலே ஒரு பாடல் இருக்கிறது. இந்த பாடலை படிக்கிறவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இது சும்மா இப்படித்தான். இப்போ என்னவென்றால் பொய்யை மெய்யாக பேசுகிற ஒரு கூட்டம் நிரம்பிவிட்டது. நான் பொய் சொல்லவில்லை. இப்பொழுது வார்த்தை அலங்காரங்களுக்குத்தான் முக்கியத்துவம், வார்த்தையிலே சத்தியத்துக்கு முக்கியத்துவம் இல்லை. சத்தியம்தான் வார்த்தையினுடைய அழகு, அதை புரிந்து கொள்ள வேண்டும். சத்தையினுடைய அழகு. மகாத்மா காந்தியை பற்றி என்னுடைய ஆசிரியர் ஒரு செய்தி சொல்வார், நான் வியந்திருக்கிறேன். அவர் அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலே படித்தவர். அப்படி படிக்கிற காலத்திலே ஒரு முறை காந்தி மெரினா பீச்சிலே பேசுவதற்கு வந்தாராம். இது நான் சொல்வது 50-60 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கதை, அப்படித்தான் நினைக்கிறேன். காந்தியை பார்க்க வேண்டும் என்று அவர் மாலையிலே பேசுகிறார் என்று தெரிந்து காலையிலேயே மெரினா பீச்சிலே கூட்டம் நிரம்பி விட்டதாம். என்னுடைய ஆசிரியர்கள் அப்பொழுது இளைஞர்கள், அவர்களும் முண்டி அடித்து சாப்பாடும் பார்சலாக கட்டி கொண்டு போய் உட்கார்ந்து விட்டால் மதிய வெயில் தாங்கி உட்கார்ந்திருக்கிறார்கள். மாலை நேரத்திலே 5 மணிக்கு குறித்த நேரத்திலே காந்தி வந்து மேடையிலே ஏறுகிறார். மெரினா பீச் பூராக கூட்டம். அந்த கூட்டத்திலே காந்தி வந்து ஏறின உடனே ஒரே கரகோஷ சத்தம். எல்லாரும் ஆளுக்கால் காந்தி வந்து விட்டார், காந்தி வந்து விட்டார் என்று ஆளுக்கால் பேசுகிறார்கள். பீச்சில் இருந்து அத்தனை பேரும் பேசின உடனே பெரும் சத்தம் கிளம்பியதாம். என்னுடைய ஆசிரியர் சொல்லி நான் வியந்திருக்கிறேன். காந்தி இந்த ஒலிபெருக்கிக்கு முன்னாலே வந்தாராம். வந்து நின்று விரலை இப்படி வாயிலே வைத்து, கம்பன் கழகங்களை நடத்திய அத்தனை பேரும் சமுதாயத்திலே ஒரு தகுதியோடு தான் வாழ்ந்து போயிருக்கிறார்கள்.